இன்றைய மன்னா ஏசாயா ஐம்பத்தி மூணாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஏசாயா ஐம்பத்தி மூணு பத்து. கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்மா தன்னை குற்ற நிவார் குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். இந்த வசனம் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசினால் தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையில கடைசி பகுதி சொல்கிறது, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். பிதாவாகிய தேவன் தம்முடைய திருவுள சித்தத்தை தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலும் அவருடைய வாழ்க்கையின் மூலமாக நிறைவேற்றினார். இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு செல்ல வேண்டியது தேவனுடைய சித்தமாய் இருந்தது. அந்த சித்தத்தின்படி இயேசு கிறிஸ்துவும் ஜெபித்தார். உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கட்டும், ஆகிலும் என்னுடைய சித்தமல்ல உம்முடைய சித்தாக கடவது. கர்த்தருடைய சித்தம் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில பூரணமாக நிறைவேறியது. தேவனுடைய சித்தம் நிறைவேறியது. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கை குறித்து வைத்திருக்கிற எல்லா நோக்கங்களும் திட்டங்களும் நிச்சயமாக நிறைவேறும். இந்த வசனத்தின் கடைசி பகுதி சொல்கிறது, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் என்ன சித்தம் வைத்திருக்கிறாரோ நிறைவேறும். நீங்க கர்த்தருடைய சித்தத்துக்காக தானே ஜெபிக்கிறீங்க, கர்த்தருடைய சித்தப்படி தானே நீங்க கேட்கறீங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய சித்தத்தை மாத்திரம் நடத்துவார். கர்த்தருடைய சித்தப்படி செய்யும் போது அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக மாறும். சில நேரங்களில கடினமான பாதைகளினூடாய் நாம் கடந்து செல்ல வேண்டியதா இருக்கிறது. கர்த்தர் சில கடினமான பாதைகளை நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறார். ஆனால் அதனுடைய முடிவோ மகிழ்ச்சியானதா இருக்கும். இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில முடிவு ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொண்டு வந்தது. அவருக்கு அநேக ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாக மீட்கும்படியான கிருபைகளை தேவன் தந்தார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட கர்த்தருடைய சித்தம் மாத்திரம் நடக்கும். அது ஒரு மிகுந்த மகிழ்ச்சியை கொண்டு வருவதாயிருக்கும். கர்த்தருக்கு சித்தமானது அவருடைய கையினால் உங்கள் வாழ்க்கையில நடக்கும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உம்முடைய சித்தம் மாத்திரம் நடப்பதாக. உம்முடைய சித்தம் நிறைவான நன்மையை கொண்டு வரட்டும், நிறைவான ஆசீர்வாதத்தை கொண்டு வரட்டும், நிறைவான பலனை கொண்டு வரட்டும். கர்த்தர் ஆசீர்வதியும் பெருக பண்ணும், பலப்படுத்தும் நன்மைகளை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.